நினைத்து ஆண்டு சொல்லு மாட்டே திரத்தியும் இந்த அற்புதமான வேலையிலும் கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக சொல்லி தமரா மாட்டேன் கோ உங்களை ஆறுதல் படுத்த விரும்புகிறேன் இரண்டாம் அதிகாரத்தில் மூன்று விதமான சாஸ்திரிகள்

ஒரு ஒரு தூசரா கொஞ்சோ মেঙ্গা கொண்டு வந்தார்கள் दान கொண்டு வந்தது மட்டுமல்ல दूसरे दान ने கொண்டு வந்து ओ दान लाकर குழந்தையாகி యేసుவின் பாதத்திலே வைத்துவிட்டு ஜெப பணிந்தார்கள் ஒரு ரகசியம் உங்களுக்கிட்ட சொல்லட்டுங்களா ரகசிய வாக்கு பிறந்த அந்த பெற்றோர் இருக்கிறாங்கல்ல எப்பை கைசத்தி குழந்தையாய் பிறந்த பொழுது ரெண்டு புறா குஞ்சிகளையாவது காணிக்கையாய் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சாங்க तो बलिदान देने के लिए बकरा और बड़ा लेने का बलिदान चढ़ाने का रिवाज था ऐश्वर्या तो वो सलाह दिया जो गरीब है तो वो एक कबूतर लाना करके वो कबूतर लेकर वहाँ गए थे इससे हम जान सकते हैं वो बहुत गरीब थे गरीब थे ऐश्वर्या वाणा इंद इन्दा और காலமாட்டோ அல்ல ஆட்டுப்பேசு கிறிஸ்து பிறந்த அந்த வீட்டுல இருக்கிற தாய் தகப்பன் அவருடைய பெற்றோர்கள் மிகவும் ஏழைகளாக தினக்கூலிகளாக இருந்தார்கள் சமான் பரிவாரமேத்தா ஒரு கரீப்தா ஒரு ரோஜ்கார்

கிறிஸ்து அந்த வீட்டுல பிறந்த உடனே பரிவாரமே ஜப் ஜன தபி அந்த அவர் குழந்தையா இருக்கும் பொழுதே தபி கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்து அவரை பார்க்க வந்தார்கள் पूर्व दिशा से वो लोग शास्त्रियों ने आया था उनको देखने के शास्त्री वेरुंगोड वरला जो शास्त्रियों ने आया माँ वो लोग काली हाथ में नहीं आया और शास्त्री तंग कटे शास्त्री सोना ஒரு சாஸ்திரி தூப கட்டி கொண்டு வந்துட்டாரு தூசரா சாஸ்திரி சுகந்த தூப்பு ஒரு சாஸ்திரி வெள்ளை போல கட்டிய தூக்கிட்டு வந்துட்டாரு ஒரு தூசரா है உன் लिए இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி பெற்றது நீங்க யோசிச்சு பாருங்க தங்கத்த ஒருத்தங்களுக்கு காணிக்கையா குடுக்கறாங்கன்னா பசும் பொண்ணு நீ யோசிச்சு பாருங்க சோனா இந்தியாவில ஒரு கிராம் நகை வச்சிருந்தா அவங்க தங்களை படக்காரங்களாவே உணர்வாங்க

चिंता में था उनके लिए पार्लवती देवन बल पच्चा पुरे कहानी जो आकाश का परमेश्वर है उनका पुत्र है जो जब बच्चा होकर वहाँ आया था उनके लिए ऐसा एक महंगा चीजों को लाकर वहाँ दान कराने के लिए ईश्वर कर दिया

ஜின்ி க உங்க பிள்ளைகளை வளர்ப்பதற்குரிய சகல தேவைகளையும் தேவனே சந்திப்பா சம்பளநிலை உங்க பிள்ளைகளை தேவனே ஈஸ்வர் பராமரிப்பாஸ் உங்க பிள்ளைகளுக்கு தேவனே நல்ல எதிர்காலத்தை ஒரே ஒரு தருவாந்தி உங்க மனதுல உங்க ஆறு குழந்தைகளுடைய இருதயத்திலும் ஏசு கிறிஸ்து கிறிஸ்து பிறக்கணும் ஒரு வீட்டு குள்ள பிறந்தடா ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டால ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்துட்டா ஏக گھر के परिवार के किसी का जीवन में प्रवेश आ जाएगा तो क्या होगा ಎಲ್ಲ குறைகளும் நிறைவேறும் सारे खमियां को ईश्वर भर देगा आमीन और हालेलुया हालेलुया

पाप और संसर से वो और से विजय देगा பா போயம் உள்ளவராக சபைக்கு வருவீங்களோ அப்படியே உங்க ஆறு பிள்ளைகளையும் தேவ பயம் உள்ளவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டவராக ரட்சிப்பின் அனுபவத்துல நீங்க வளர்க்கணும்

આપશ્વર પ્રગટ કરે બચ્ચો સંભાલે એમ પ્રાર્થના યશુ કૃષ્ણ નામ તલ યસુ કા નામે પિતાવે நன்றி துதிக்கிறோம் நீங்க ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள வரும்போது வரும்போதுமா வாழ்க்கைக்குற திவனா ஜீவன் தோல்விகளையும் और प्रभु जी जे रुकावटों ने morti दूर करिने जय मुल्ले जयवंत साची उल्ले और साक्षी जीवन जीवन उल्ले और गवाही मेनमय उल्ले और உன்னத்தி பாமே வாழ்வை எங்கள் பாடங்களை ஏற்றுக்கொண்டு பிரபு சுமந்து தீத்தி அமாரா வேதனா தரித்திரங்களை ஏற்றுக்கொண்டு பஜ்ஜி அமாரா மற்ற ஆபார் மரணத்தை ஜெயித்து ஜீவிக்கிற ஆண்டவரே மரணமார்த்தை ஜீவுட்டியா மாட்டேன் வாழ்மை ஜீவன் உள்ளதாய் அமரா ஜீவன் பிரபு வாழ்மை உள்ளதாய் புண்ணிய நாம வாழ்த்த பரமேஸ்வர